வணக்கம் மக்களே, பாண்டியாவுக்காக திலக் வர்மாவை அணியில இருந்து தூக்க முடிவு செஞ்ச மும்பை அணி நிர்வாகம், இத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சீசன்ல லக்னோ மும்பை அணிகள் மோதின ஆட்டத்துல ஒரு விவாதத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயம் நடந்தது. அதாவது லக்னோ அணி நிர்ணயித்த எட்டு விக்கெட் இழப்புக்கு இருபத்தி மூணு ரன்கள் எடுத்திருந்தாங்க. இந்த இலக்கை எதிர்கொண்டு விளையாடிய போது மும்பை அணி வெற்றிக்கு பக்கத்துல போயிட்டாங்க. கடைசி ரெண்டு ஓவர்ல இருபத்தி ஒன்பது ரன்கள் தேவைப்பட்டுச்சு. இந்த சூழல்ல ஷர்துல் தாக்கூர் அபாரமா பந்து வீசி வெறும் ஏழு ரன்கள் மட்டுமே பத்தொன்பதாவது ஓவர்ல கொடுத்தாரு. மும்பை அணி பேட்டிங் செஞ்சுக்கிட்டு இருக்கும் போது இம்பாக்ட் வீரரா திலக் வர்மா களமிறக்கப்பட்டாரு. இந்த நிலையில திலக் வர்மா எவ்வளவு முயற்சி பண்ணியும் பந்து அவரோட பேட்ல பட்டு பவுன்ஸ் ஆகல. இதனால கடுப்பான hardik pandya பத்தொன்பதாவது ஓவரோட அஞ்சாவது பந்துல திலக் வர்மாவை ரிட்டையர் அவுட் ஆகி செல்லும்படி கூறியதை அடுத்து அவர் அவுட் ஆகாம பெவிலியன் நோக்கி போயிட்டாரு. மும்பை செஞ்சது சரியா அப்படின்ற கேள்வி ரசிகர்கள் மத்தியில எழுந்துச்சு. இம்பாக்ட் வீரரா களம் இறக்கிய ஒருத்தரை அவுட் ஆகாமலேயே பெவிலியன் நோக்கி போ அப்படின்னு சொல்றது இதுதான் முதல் முறையா இருக்கும் அப்படின்னு ரசிகர்கள் கருத்து தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. விதிப்படி ஒரு வீரர் விளையாடும் போது காயம் ஏற்பட்டா அதனை நடுவர்கிட்ட சொல்லிட்டு பெவிலியன் நோக்கி போகலாம். இதையடுத்து அந்த வீரர் திரும்பவும் பேட்டிங் செய்ய தயாரா இருந்தாரு அப்படின்னா களத்துக்கு வந்து விளையாடலாம். இதுக்கு ரிட்டையர் ஹெட் அப்படின்னு சொல்வாங்க. ஆனா தற்போது தங்களால சரியா விளையாட முடியல, தாங்கள் பந்தை வீண் அடிப்பதற்கு பதிலாக வேற ஒருத்தருக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சா சரியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிற வீரர்கள் தாங்களே களத்தை விட்டு வெளியேற முடிவு செய்வாங்க. இதுக்கு பெயர் ரிட்டையர் அவுட். இது அவுட் ஆகுறதுக்கு சமம்தான். இதனால திரும்பவும் பேட்டிங் செய்ய முடியாது. ஐபிஎல் தொடர்ல அஸ்வின் இது மாதிரி ஏற்கனவே ரிட்டையர் அவுட் ஆகி களத்தை விட்டு வெளியே போயிருக்காரு. இதனால மும்பை இந்தியன்ஸ் அணி செஞ்சது விதிப்படி இங்க தப்பு கிடையாது. ஆனா திலக் வர்மா அபாரமா விளையாடக்கூடிய ஒரு இளம் வீரர். அண்மையில இங்கிலாந்துக்கு எதிரான டி டுவெண்டி போட்டியில சென்னையில நடந்த போது அவர் தான் தனியாளா நின்னு அணியை வெற்றி பெற வச்சாரு. இப்படி இருக்கக்கூடிய ஒரு வீரரை நீ சரியா விளையாடல, வெளியே போ அப்படின்னு சொல்றது அவருடைய உத்வேகத்துக்கு கடுமையா பாதிக்கும். இதனால அந்த இளம் வீரரை நம்பி கடைசி வர வாய்ப்பு கொடுத்திருக்கணும் அப்படின்னு ரசிகர்கள் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. இது hardik pandya செஞ்ச மெகா சொதப்பல் அப்படின்னு ரசிகர்கள் கூறி வந்துட்டு இருக்காங்க. நம்மளால அடிக்க முடியல அப்படின்ற விரக்தியிலேயே திலக் வர்மா பெவிலியன் நோக்கி சென்றிருப்பாரு. அங்க போய் சோகமா உட்கார்ந்திருப்பாரு. இந்த நிலையில திலக் வர்மாக்கு பதிலா வந்த மிச்சல் சாண்டனரும் பெரிய அளவுல சாதிக்கல. இன்னும் சொல்ல போனா கடைசி ஓவர்ல hardik pandya சிங்கிள் கூட ஓட மறுத்துட்டாரு. இதுக்கு பேசாம பருத்தி மூட்டை குடோன்ல இருந்திருக்கலாமே அப்படின்ற காமெடியை தான் ரசிகர்கள் இப்ப குறிப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில கேப்டன் hardik pandya செஞ்சதை என்னால ஏத்துக்கவே முடியல, அவர் எப்படி அந்த மாதிரி செய்யலாம் அப்படின்னு ஹர்திக் மேல மேனேஜ்மெண்ட்ல புகார் தெரிவிச்சிருந்தாரு திலக் வர்மா. மேனேஜ்மெண்ட் சொல்லிதான் பாண்டியா இப்படி ஒரு முடிவையே எடுத்திருக்காரு, அது தெரியாம பாண்டியா மேலேயே கம்ப்ளைண்ட் பண்ணா அவங்க என்ன பண்ணுவாங்க, இனிமே இப்படி பண்ணக்கூடாது, அப்படி பண்ணீங்க அப்படின்னா அணில இருந்து உங்களை தூக்கிடுவோம் அப்படின்னு எச்சரிக்கை பண்ணிருக்காங்களா மும்பை அணி நிர்வாகம். பாவம் திலக் வர்மா, rohit sharmaவுக்கே மும்பை அணியில என்ன இப்ப நிலைமை அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். அப்படி இருக்கும் போது திலக் வர்மா சும்மா இருந்திருக்கலாம் இல்லையா? இப்ப அவரை அணில இருந்து வெளியே தூக்கிடுவோம்னு சொல்ற அளவுக்கு அவரோட நிலைமை மோசமாயிருச்சு. நன்றி, வணக்கம்.